தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவில் ஏனோக்கு புத்தகத்தை குறித்து பார்க்க இருக்கிறோம். இந்த ஏனோக்கு புத்தகம் என்பது பழங்கால எபிரேய வெளிப்பாடு சமய நூலாகும். இது நோவாவின் கொள்ளு தாத்தாவான ஏனோக்கு எழுதியதாக கூறப்படுகிறது. இந்த புத்தகத்தில் பேய்கள் மற்றும் நெபிலிம்களின் தோற்றம், சில வானதூதர்கள் ஏன் விண்ணுலகத்திலிருந்து வீழ்ந்தார்கள், தொடக்க கால வெள்ளம் ஏன் ஏற்பட்டது என்பதற்கான விளக்கம் மற்றும் மேசியாவின் ஆயிரம் ஆண்டுகால ஆட்சியின் இறைவாக்கு உள்ளிட்டவை ஏனோக்கு புத்தகத்தின் தனித்துவமான அம்சங்களாக உள்ளன. பழைய புத்தகத்தின் பழைய பகுதிகள் பெரும்பாலும் பார்வையாளர் புத்தகத்தின் பகுதி கிமு முன்னூறிலிருந்து இருநூறு என்றும், சமீபத்திய பகுதி உவமைகளின் புத்தகம் கிமு நூறு என்றும் மதிப்பிடப்படுகிறது. இந்த ஏனோக்கு புத்தகம் சாக்கடல் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயிரம் ஆவணங்களில் ஒரு ஆவணமாகும். இந்த புத்தகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது ஆண்டு காலப்பகுதிகளில் இந்த புத்தகம் கண்டுபிடிக்கப்பட்டது. சாக்கடலின் மேற்கு கரை பகுதியில் உள்ள பதினோரு குகைகளில் இந்த சாக்கடல் சுருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சுருள் ஏடுகளின் காலம் கிபி முதலாம் நூற்றாண்டு என்று மதிப்பிடப்படுகிறது. கும்ரன் குகை பகுதிகளில் ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் மூலமாக இந்த புத்தகம், இந்த சுருள் ஏடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஏனோக்கு புத்தகம் யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களால் போற்றப்பட்ட புத்தகமாகும். இந்த ஏனோக்கு புத்தகத்திலுள்ள வசனங்கள் யூதா புத்தகத்தில் மேற்கோளாக யூதா ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் மேற்கோளாக காட்டப்பட்டுள்ளது. இந்த ஏனோக்கு புத்தகத்தின் முதல் பகுதி கவனிப்பாளர்கள் எனப்படும் வானதூதர்கள் குழுவின் வீழ்ச்சியை விவரிக்கிறது. இவர்கள் நெபிலிம் எனப்படும் வானதூதர், மனித கலப்பினங்களை பெற்றவர்களாவர். புத்தகத்தின் எஞ்சைய பகுதி ஏனோக்கின் வெளிப்பாடுகள் மற்றும் விண்ணுலக பயணம் ஆகியவற்றை குறிக்கிறது. காட்சிகள், ஏனோக்கின் கனவுகள், வெளிப்பாடுகள், காட்சிகள் மூலமாக விவரிக்கின்றது. இப்புத்தகம் ஐந்து தனி தனித்தனி முக்கிய பிரிவுகளை கொண்டுள்ளது. முதலாம் புத்தகம் பார்வையாளர் புத்தகம் அல்லது கவனிப்பாளர் புத்தகம் அல்லது கண்காணிப்பாளர் புத்தகம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது புத்தகம் ஏனோக்கின் உவமைகள் புத்தகம். மூன்றாவது புத்தகம் வானியல் ஹெவனை குறித்து உள்ள புத்தகம். நான்காவது புத்தகம் கனவு காட்சிகள் புத்தகம். ஐந்தாவது புத்தகம் ஏனோக்கின் கடிதம்.
ஏனோக்கு இந்த ஐந்து புத்தகங்களை எழுதியுள்ளார். ஏனோக்கு வாழ்ந்த காலத்திற்கும் யூதா வாழ்ந்த காலத்திற்கும் இடைப்பட்ட கால அளவு மூவாயிரத்தி நானூறு ஆண்டுகளாகும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின் தற்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தி மூணு வருடங்கள் ஆகிறது. கிட்டத்தட்ட மொத்தமாக ஐயாயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த தேவனுடைய மனுஷன் ஏனோக் என்பவரால் இப்புத்தகம் எழுதப்பட்டது. ஏனோக்கை குறித்த குறிப்புகள் நமக்கு ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான போது மெத்துசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்துசலாவை பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா மனிதர்களும் ஒரு முறை வந்து மரிப்பாங்க. ஆனால் ஏனோக்கு மரிக்கவில்லை, அவரை தேவன் எடுத்துக்கொண்டார். ஆனால் ஏனோக்கு புத்தகத்தில் ஒரு குறிப்பு வந்து இருக்குது. என்னென்னா, ஏனோக்கு எந்த நாள் வரையும் அவர் வந்து காணப்படாமல் இருப்பார். மனிதர்கள் வந்து வந்து ஏனோக்கை குறித்து அறிய முடியாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுள்ளது. அது எவ்வளவு காலங்கள் அதை மாதிரி அவர் இருப்பார் அப்படிங்கிறத ஏனோக்கு புத்தகத்தில் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த பூமியில் பாவம் என்பதே இல்லாமல் ஒன்லி நீதி மட்டும்தான் இந்த பூமியில் இருக்கும். அது வரை வந்து ஏனோக்கு வந்து காணப்படாமல் வந்து இருப்பார். ஒன்லி நீதிமான்கள் மட்டும்தான் இந்த பூமியில் இருப்பாங்க. ஒன்லி அது சத்தியம், சமாதானம், இதை மாதிரி காரியங்கள் மட்டும்தான் இருக்கும். பாவம் என்பதே இருக்காது. வாழ்கின்ற மனிதர்கள் ஃபுல்லாக நீதியோடு தான் அவங்க வந்து இருப்பாங்க, பாவம் செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து வாழுவாங்க. அந்த காலங்கள் வரை இந்த ஏனோக்கு வந்து காணப்படாமல் இருப்பார். அவர் வந்து தேவ மனிதர்களோட அவருடைய தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏனோக்கு புத்தகத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் ஏனோக் புத்தகத்திலிருந்து அத்தியாயம் மூன்றில் வீழ்ச்சியுற்ற தேவதைகள் என்ற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட வேத வசனங்களை பார்க்கலாம். மனிதர்களின் பிள்ளைகள் பெருகிய போது அந்நாட்களில் அவர்களுக்கு அழகான மகள்கள் பிறந்தார்கள். பரலோகத்தின் பிள்ளைகளாகிய தேவதூதர்கள் அவர்களைக் கண்டு ஆசைப்பட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி, வாருங்கள், மனுபுத்திரரில் நமக்கு மனைவிகளை தெரிந்து கொண்டு நமக்கு பிள்ளைகளை பெறுவோம் என்றார்கள்.
அவர்களின் தலைவனாக இருந்த செம்சாசா அவர்களிடம், நீங்கள் இந்த செயலை செய்ய ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள் என்று நான் அஞ்சுகிறேன். மேலும் நான் ஒரு பெரிய பாவத்தின் தண்டனையை நான் மட்டுமே செலுத்த வேண்டும். அதற்கு அவர்கள் அனைவரும் அவருக்கு பதிலளித்து, இந்த திட்டத்தை கைவிடாமல் இந்த காரியத்தை செய்வோம் என்று நாம் அனைவரும் சத்தியம் செய்து பரஸ்பர குற்றச்சாட்டினால் நம்மை பிணைத்து கொள்வோம் என்றார்கள். பின்னர் அவர்கள் அனைவரும் ஒன்றாக சத்தியம் செய்து அதன் மீது பரஸ்பர தாக்கங்களால் தங்களை கட்டிக்கொண்டனர். அவர்கள் இருநூறு பேர் இருந்தார்கள். எர்மோன் மலையின் உச்சியில் ஜெராட்டின் நாட்களில் இறங்கியவர். அவர்கள் அதை ஹெர்மோன் மலை என்று அழைத்தனர். ஏனென்றால் அவர்கள் சத்தியம் செய்து பரஸ்பர தாக்கங்களால் தங்களை கட்டிக்கொண்டனர். அவர்களின் தலைவர்கள் பெயர்கள் சம்லாசால் அவர்களின் தலைவர், அக்ரல்ஃபா, ரமில், கோஹப்லல், தம்லேல், ராம்லல், டேனல், எசேக்கீல், பராக்கிஷால், அசேல், அர்மரோஸ், ஃபடரேல், அனனெல், ஜாக்செல், சம்சாபீல், சதாரேல், துரேல், ஜோம்ஷெல். இவர்கள் பத்து பேர் தலைவர்கள். அவர்களோடு மற்ற எல்லாரும் சேர்ந்து தங்களுக்கு மனைவிகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் தனக்கென்று ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர்களிடத்தில் பிரவேசித்து அவர்களால் தங்களை தீட்டுப்படுத்த ஆரம்பித்தார்கள். அவர்கள் அவர்களுக்கு மந்திரங்களையும் வேர்களை வெட்டுவதையும் கற்றுக் கொடுத்தார்கள். மேலும் தாவரங்களைப் பற்றி அவர்களுக்கு அறிமுகம் செய்தார்கள். அவர்கள் கர்ப்பவதியாயின ஆனார்கள். அவர்கள் மூவாயிரம் ஏல்கள் உயரமுள்ள பெரிய இராட்சதர்களை பெற்றனர். அவர்கள் மனிதர்களின் சம்பாதித்த அனைத்தையும் சாப்பிட்டார்கள். மனிதர்களால் அவர்களை தாங்க முடியாமல் போனபோது இராட்சதர்கள் அவர்களுக்கு எதிராக திரும்பி மனிதகுலத்தை விழுங்கினர். அவர்கள் பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் ஊர்வன மீன்களுக்கும் எதிராக பாவம் செய்து ஒருவருடைய மாம்சத்தை தின்று இரத்தத்தை குடித்தார்கள். அப்பொழுது பூமி அக்கிரமக்காரர்களுக்கு எதிராக குற்றம் சாட்டியது. அசசல் மனிதர்களுக்கு வாள், கத்தி, கேடயம், மார்பகங்கள் ஆகியவற்றை செய்ய கற்றுக் கொடுத்து பூமியின் உலோகங்களையும் அவற்றை வேலை செய்யும் கலையையும் வளையல்களையும் ஆபரணங்களையும் ஆண்டிமனியை பயன்படுத்துவதையும் அழகுபடுத்துவதையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தினான்.
கண் இமைகள் மற்றும் அனைத்து வகையான விலையுயர்ந்த கற்கள் மற்றும் அனைத்து வண்ண டிங்சர்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தினான். அவர்கள் தேவ பக்தியை விட்டு விலகி வேசித்தனம் செய்தார்கள். அவர்கள் வழி தவறி தங்கள் வழிகளெல்லாம் கெட்டுப்போனார்கள். ஜெம்சாசா மந்திரங்கள் மற்றும் வேர்களை வெட்டுதல், அர்மரோஸ் மந்திரங்களை தீர்ப்பது, பராஹிசால் ஜோதிடம், கோஹெஃபெல் நட்சத்திரங்கள், எசேக்கியேல் மேகங்களைப் பற்றி ஆய்வு செய்தல், அராக்கியேல் பூமியின் அடையாளங்கள், சம்சீல் சூரியனின் அடையாளங்கள் மற்றும் சாரியேல் நிலாவின் போக்கை கற்றுக் கொடுத்தார். மனிதர்கள் அழிந்தபோது அவர்கள் அழுதார்கள். அவர்களுடைய கூக்குரல் வானத்தை எட்டியது. இந்த பகுதியில் நம்ம பார்க்கும்போது மனுஷர்களோட பிள்ளைகள் வந்து பூமியில் பெருகின போது அவங்களுக்கு நல்லா அழகான மகள்கள் வந்து பிறக்கிறாங்க. இதை வந்து பரலோகத்தின் பிள்ளைகளாகிய தேவதூதர்கள் அவர்களை கண்டு அவங்க மேலே ரொம்ப ஆசைப்பட்டு மனுப்புத்திரரில் நம்ம வந்து மனைவிகளை தெரிந்து கொண்டு நமக்கு பிள்ளைகளை பெறுவோம் என்று அவங்க தேவ தேவதூதர்களுக்குள்ளாக வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. சொல்லி அந்த தேவதூதர்களுக்கு தலைமையாக இருந்த ஜெம்சாசா அவர்கள்ட்ட வந்து சொல்லி அவங்க எல்லாரும் ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த இந்த காரியத்தை செய்ய மாட்டீங்கன்னு நான் நினைக்கேன், இந்த பாவத்துக்குள்ள தண்டனையை நான் செலுத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தலைவர் சொல்லி அவங்க எல்லாரையும் வந்து இந்த தவறான காரியத்தை செய்கிறதுக்கு அவர் வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த காரியத்தை வந்து பண்ணுறாங்க. இந்த காரியத்தை செய்வோம் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி அந்த டீமுக்கு வந்து ஒரு பத்து தலைவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கீழே நிறைய தேவதூதர்கள் வந்து இருக்கிறாங்க. இந்த தேவதூதர்கள் வந்து பூமியை வந்து கண்காணிக்கக்கூடிய தேவதூ தூதர்கள். இவர்கள் வந்து பூமியில் உள்ள பெண்கள் மீது ஆசைப்பட்டு அவங்கள வந்து மனைவிகளாக வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசி அந்த காரியத்துக்கு உடன்படுறாங்க. அதுபடியே அவங்க வந்து அவங்களுக்கு மனைவிகளை தேர்ந்தெடுத்து கொண்டு அவர்களிடம் பிரவேசித்து அவங்க தங்களை தாங்களே தீட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதை மாதிரி இந்த தேவதூதர்கள் வந்து மந்திரங்களை சொல்லி கொடுக்காங்க மனுஷங்களுக்கு. வேர் வெட்டுதல் அப்படிங்கிற ஒரு காரியத்தை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் தாவரங்களை பற்றியும் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த தாவரங்கள் இப்படி மருத்துவ குணம் உள்ளது, இது மாதிரி ஆன காரியங்கள், தாவரங்களை பற்றிய அந்த அறிவையும் இந்த தேவதூதர்கள் தான் வந்து சொல்லி கொடுத்து அறிமுகப்படுத்துகிறாங்க.
இந்த மனித குமாரத்திகள் வந்து கர்ப்பமாகறாங்க. அது மூலமாக அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து எவ்வளோ உயரம்னா மூவாயிரம் ஏழ்கள் உயரத்தில் வந்து பெரிய ராட்சதர்கள் வந்து அவங்களுக்கு பிறக்கிறாங்க. இவர்கள் வந்து தேவனுக்கு பிரியமில்லாத பாவத்தினால் பிறந்தவர்கள். இது வந்து மனிதனுக்கும் மனிதனுக்கும் பிறந்த சந்ததி கிடையாது. இவங்க தேவ தூதர்களுக்கும் பூமியின் குமாரத்திகளுக்கும் பூமியில் உள்ள பெண்களுக்கும் பிறந்த பிள்ளைகள் வந்து பெரிய ராட்சதர்களாக வந்து இருந்தாங்க. அவங்க பெரிய ராட்சதர்களாக இருக்கும்போது இப்போ நார்மலாக மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி பசி இருக்காது. அவங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான பசி இருக்கும் அவங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப. அப்போது மனுஷங்க சம்பாதிச்ச எல்லாத்தையும் அவங்க சாப்பிட்டாங்க. அப்போது மனுஷங்களால் அவங்க சாப்பாடு சாப்பிட்றத மேனேஜ் பண்ண முடியல. அப்போது அவங்களுக்கும் ராட்சசர்களுக்கும் எதிராக வந்து பிரச்சனை வருது. இந்த ராட்சசர்கள் வந்து மனுஷங்களுக்கு எதிராக வந்து திரும்பி அந்த மனித குலத்தையே விழுங்குறாங்க. மனுஷர்கள் மட்டுமல்லாது அவங்க வந்து பறவைகள், மிருகங்கள், ஊர்வன, மீன்கள் எல்லாத்துக்கும் விரோதமாகவும் அவங்க வந்து பாவம் செய்கிறாங்க. ஒருவரோட மாம்சத்தை இன்னொருவர் தின்று இரத்தத்தை குடிக்கிற அதை மாதிரி இருந்திருக்காங்க. இரத்தத்தை குடித்திருக்காங்க. இந்த பூமியில் உள்ள ஜனங்கள் அனைவரும் அக்கிரமக்காரர்களுக்கு எதிராக வந்து குற்றம் சாட்டுறாங்க. இந்த தேவதூதர்களில் அசசால் அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் தான் வந்து மனிதர்களுக்கு வாள், கத்தி, கேடயம், மார்பகங்கள் போன்றவற்றை செய்கிறதுக்கு வந்து பூமியில் உள்ள மனிதர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாரு. அதை மாதிரி பூமியில் உள்ள உலோகங்கள், அதை எப்படி வேலை செய் வேலை செய்யக்கூடிய அந்த கலைகள், அப்புறம் வளையல்கள் செய்கிறது, ஆபரணங்கள் செய்கிறது, ஆன்டிமணியை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது, அப்புறம் நல்லா டெக்கரேட் பண்ணுறது, அழகுபடுத்தக்கூடியது, அதெல்லாம் எப்படி அழகுபடுத்தணும், அப்புறம் கண் இமைகளை அழகுபடுத்துறது, அப்புறம் விலை உயர்ந்த கற்களை குறித்த அந்த நாலேஜு, இதை மாதிரி காரியங்களெல்லாம் அசசால் அப்படிங்கிற தேவதூதர் தான் மனிதர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறார். அவங்க தேவனை குறித்த அந்த பயம் இல்லாமல் அவங்க வந்து வேசித்தனம் பண்ணி வழி தவறி கெட்டு போனார்கள் அந்த தேவதூதர்கள் எல்லாம். அந்த தேவதூதரில் செம்சாசா அப்படிங்கிறவர் வந்து மந்திரங்களை வந்து மனிதர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறார். அப்புறம் பாரஹிஷால் அப்படிங்கிறவர் வந்து ஜோதிட கலையை வந்து கற்றுக் கொடுக்கிறார். கோஹெஃபல் அப்படிங்கிறவர் நட்சத்திரங்களை குறித்த அறிவை மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்புறம் எசகீல் அப்படிங்கிறது மேகங்களை குறித்து ஆராயக்கூடிய அறிவை வந்து பூமியில் உள்ள மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்புறம் அராக்கியேல் அப்படிங்கிற தூதர் வந்து பூமியில் உள்ள அடையாளங்களை குறித்து மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்புறம் சம்சீல் அப்படிங்கிறவர் சூரியனை குறித்த அடையாளத்தை குறித்து பூமியின் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்புறம் சாரியேல் அப்படிங்கிறவர் நிலாவை குறித்த அந்த காரியங்கள், நிலா எப்படி இருக்குது அதை குறித்த காரியங்களை மனுஷங்களுக்கு வந்து அந்த அறிவை வந்து கற்றுக் கொடுக்கிறார். இப்போ மனிதர்கள் வந்து அழிய ஆரம்பித்த போது அவங்க வந்து அழுதாங்க. அவங்களுடைய கூக்குரல் வந்து வானத்தை வந்து எட்டுகிறது. ஏஞ்சல்ஸ் பரிந்துரை குறித்து அத்தியாயம் நாலில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.